வணக்கம், நான் உங்கள் ஜே ஜெயலலிதா பேசுகிறேன். உங்களுடன் பேசுவதற்கு ஒரு உன்னத வாய்ப்பை வழங்கியிருக்கும் இந்த தொழில்நுட்பத்திற்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கழகம் எவ்வளவோ ஏற்ற இறக்கங்களை சந்தித்திருக்கிறது. பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, மடிக்கணினி, அம்மா உணவகம் என பல பல நல்ல திட்டங்கள் நமது ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இப்போதோ ஒரு புறம் மத்திய அரசு நம்மை வஞ்சிக்கிறது, மாநில அரசோ ஊழலுக்கு வித்திடும் திராணியற்ற ஆட்சியை நடத்துகிறது. என் பிறந்த நாளான இன்று உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, அதிமுகவின் மக்களாட்சி மீண்டும் அமைய வேண்டும். நம் கழகத் தொண்டர்கள் அனைவரும் என் வழி நின்று தலைமை பொறுப்பேற்றிருக்கும் சகோதரர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கரத்தினை வலுப்படுத்த வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மக்களால் நாம், மக்களுக்காகவே நாம்.